தேசம் காப்போம், தமிழை வளர்ப்போம் மாநில மாநாடு மார்ச் 2 திருச்சி சிறுகனூர். இந்திய ஜனநாயக கட்சியின் நிறுவன தலைவர் டாக்டர் பாரிவேந்தர் அழைக்கிறார். அணி திரண்டு வாருங்கள்.
அந்த முதல் சிவா ரிலீஸ் அன்றைக்கி பார்த்தீங்கன்னா டிக்கெட் கவுண்டர்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தூரம் க்யூ நிற்குது. கலைஞர் கருணாநிதி நகரில் உள்ள இந்த உதயம் தியேட்டர் விரைவில் இடிக்கப்பட போகிறது, ஒரு வணிக வளாகமாக மாறப்போகிறது, அதை யாருக்கிட்டே கொடுத்துட்றாங்கன்ற மாதிரியான செய்தி. அப்பா கூட சண்டை போட்டுருவார் விஜய். அப்போ சின்ன வயசாக இருக்கும்போது திடீர்னு கோச்சிக்கிட்டு கிளம்பி போயிடுவார், சைக்கிள் எடுத்துக்கின்னு. பதட்டமாயிடும் எனக்கு, எங்கே போயிருக்காங்க பார்த்தா வேறு எங்கேயும் போயிருக்க மாட்டான், நான் போகிறேன்ட்டு எஸ்ஐசி வந்து வண்டி எடுத்துக்கின்னு உதயம் தேட்டர் தான் வருவாராம். உதயம் தேட்டர் வந்து ஒரு அடையாளமாக இருந்த ஒவ்வொரு தேட்டராக இப்போ காணாமல் போயிட்டுருக்கு. அதுக்கு காரணம் என்னென்னா மல்டிப்ளெக்ஸ். மல்டிப்ளெக்ஸ் தான் வந்து இந்திய சினிமாவே ஆண்டுகிட்டு இருக்கு. மல்டிப்ளெக்ஸ் தேட்டர் தான். திரையரங்கு அப்படி வந்து ஒரு மால்குள்ளே வந்தோம்னா ஒரு விண்டோ ஷாப்பிங்கோ இல்லை ஷாப்பிங்கோ பண்ணிவிட்டு ஒரு படம் பார்த்துட்டு ஒரு ஹோட்டலில் சாப்பாடு சாப்பிட்டு போகிறது ஒரு கல்ச்சராக மாறிடுச்சு இதுக்கு சினிமாவுக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த சிங்கிள் ஸ்க்ரீன்ஸுன்ற ஒரு ஆட்டோக்காரர் வந்து எந்த இடத்துல நிற்பீங்க நீங்கள் ஆட்டோவில் அப்படின்னா, நான் உதயம் தேட்டர் தான் நிற்பேன் சார். இப்போ வந்துடுச்சு அசோக் நகர் மெட்ரோன்னு வந்துடுச்சு, சில வணிக வளாகங்களுடைய பேர்லாம் சொல்கிறாங்க அங்கே. அப்போல்லாம் வந்து உதயம் தேட்டரில் தான் நிற்கிறேன், அந்த வாசலில் நிற்கிறேன், உதயம் தேட்டர் பக்கத்தில் நிற்கிறேன். பார்த்திபனுடைய முதல் படம் இது. இப்போ முதல் படம் அது அவரே சொல்லியே சொல்கிறார், பார்த்திபன் ஒருத்தர் புதுமுகம் நடிச்சிருக்காருப்பா, போய் பாருங்க அப்படின்னாரு. வேண்டா வெறுப்பாக தான் போய் பார்த்தேன். டிக்கெட் கூட ரொம்ப கம்மி, 30 ரூபாயோ 20 ரூபாயோ. பார்த்தா படம் பாட்டு அப்படியே ஆரம்பிக்கும். உதயம் தேட்டரில் என் இதயத்தை தொலைச்சேன், தேவி தேட்டரில் அதை தேடி தேடி பார்த்தேன் அப்படின்னு. இது தேவி கலாவா இல்லை தேவி பாலாவா அப்படின்னு தேவாவோடைய இசையில்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
பட் ரீசெண்டாக வந்த ஒரு செய்தி, உதயம் திரையரங்கத்தை வந்து இடிக்க போகிறாங்க, அது வந்து கொடுக்க போகிறாங்க, இனிமேல் உதயம் திரையரங்கம் இல்லவே இல்லை தமிழ் சினிமாக்கு அப்படின்னு சொன்னாங்க. அந்த விஷயம் எந்த அளவுக்கு உண்மை? நீங்கள் அந்த நியூஸ் பார்த்தீங்களா?
ஒரு அடையாளமாக இருந்த ஒவ்வொரு தேட்டராக இப்போ காணாமல் போயிட்டுருக்கு. அதுக்கு காரணம் என்னென்னா மல்டிப்ளெக்ஸ். மல்டிப்ளெக்ஸ் தான் வந்து இந்திய சினிமாவே ஆண்டுகிட்டு இருக்கு. மல்டிப்ளெக்ஸ் தேட்டர் தான். திரையரங்கு அப்படி வந்து ஒரு மால்குள்ளே வந்தோம்னா ஒரு விண்டோ ஷாப்பிங்கோ இல்லை ஷாப்பிங்கோ பண்ணிவிட்டு ஒரு படம் பார்த்துட்டு ஒரு ஹோட்டலில் சாப்பாடு சாப்பிட்டு போகிறது ஒரு கல்ச்சராக மாறிடுச்சு சினிமாவுக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த சிங்கிள் ஸ்க்ரீன்ஸுன்ற ஒரு விஷயம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டே இருக்குது. இந்த சென்னையினுடைய KK நகர், கலைஞர் கருணாநிதி நகரில் உள்ள இந்த உதயம் தியேட்டர் விரைவில் இடிக்கப்பட போகிறது, ஒரு வணிக வளாகமாக மாறப்போகிறது, அதை யாருக்கிட்டே கொடுத்துட்றாங்கன்ற மாதிரியான செய்தி தொடர்ச்சியாக இப்போ வந்து என்னுடைய ஒரு நண்பர் வெளிநாட்டிலேருந்து ஃபோன், அவர் சினிமா பற்றி தேட்டரை பற்றிலாம் அதிகம் தெரியாது. எனக்கு ஒரு தேட்டர் இடிக்கிறதுக்காக வந்து இவ்வளோ பெரிய விஷயமா வந்து இது பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா அவருக்கு தெரியாது. அவர் ஆஸ்திரேலியாவில் இருக்காப்புல.
எனக்கு சீனியராக படித்த ஒருத்தர் ஜெகன் அவர் பேர் அப்படின்னாப்புல. அப்புறம் என்ன இப்படி சொல்லிட்டீங்க, நம்ம ஊர்லேயே வந்து செய்யாறில் தான் இருந்தது 5 தேட்டர் பெருமையாக சொல்லுவோமே அப்படின்னு. ஆமாம், அதுக்கு அவ்வளோதான், ஒரு தேட்டர் அப்படின்ட்டு கடந்து போகிற விஷயம் தானே அப்படின்ட்டாப்புல. அப்படிலாம் கடந்து போக முடியாது, அதனால தான் இவ்வளோ பெரிய விஷயமா மாறுது அப்படின்னு. அதுக்கு காரணம் என்னென்னா, நாங்கள் படிக்கிற காலத்தில், இப்போ நான் வந்து சென்னையை தாண்டி மதுரையில் போய் காமராஜர் யூனிவர்சிட்டியில் படித்தேன் நான் 90களில். அப்போ திண்டிவனத்தை தாண்டி அடுத்த ஊர் தெரிய தெரியாது. நாங்கள் எங்கள் ஊருக்கு மதுரைக்கெலாம் தென் மாவட்டத்துக்கு போனால் திண்டிவனத்தில் தான் ஏறணும், பஸ் ஏறணும், இல்லை காஞ்சிபுரத்துக்கு போகணும். பெரும்பாலும் திண்டிவனத்தில் தான் ஏறுவோம். அங்கே போன பிறகு நம்ம பேசுகிற இந்த வட தமிழ்நாடு அந்த லாங்குவேஜ், நீங்கள் சென்னையா அல்லது வந்து வேலூரா இப்படிலாம் அங்கே கேட்க ஆரம்பித்தப்போ அங்கே பார்க்குற என் கூட படித்தவங்களாம் முதல்ல கேட்குற கேள்வி, செய்யார் அது எங்கே இருக்குது, உங்கள் ஊரில் எத்தனை தேட்டர் இருக்குது, அதுதான் கேட்பாங்க. அது 5 தேட்டர் இருக்கணும்னா 5 தேட்டர் இருக்குதா அப்படின்ட்டு அந்த தேட்டரை வைத்து தான் ஒரு ஊருடைய ஒரு மதிப்பு. அதுக்கப்புறம் தான் வந்து காலேஜ் இருக்கா, பாலிடெக்னிக் இருக்கா, ஐடிஐ இருக்கான்னு அதுக்கப்புறம் தான் கேட்பாங்க. முதல்ல தேட்டர் தான்.
இந்த மக்களும் சினிமாவும் என்னைக்குமே
இன்றைக்கி உங்களுக்கு என்டர்டைன்மெண்ட்டு இப்போ தான் உங்களுக்கு வந்து வீட்டுக்குள்ளேயே வந்துருச்சு. அப்போ அதுதானே உங்களுக்கு ஒரு திரையரங்கம் போய் அது மொக்க படமாக இருந்தால் கூட உள்ளே உட்காந்து படம் பார்த்துட்டு வரது தானே அது. அதுதான் ஒரு இதுவாக இருந்தது. அந்த தேட்டர்லேயே ரேஞ்சு பிரிப்பாங்க வந்து. நாங்களாம் எங்கள் ஊர் தேட்டரில் வந்து ஒரு பேர் சொல்ல ஒரு குறிப்பிட்ட தேட்டரில் இந்த ஒரு நல்ல படம் வந்து ஒரு ஐயோ இந்த தேட்டர்லேயா வந்துடுச்சு அப்படின்னு பதறுவாங்க வந்து. அதில் சவுண்டு சரியாக இருக்காது, ஸ்க்ரீனை துவச்சி கூட போட்டிருக்க மாட்டாங்க, இதுக்குள்ளேயா வந்துடுச்சுன்னு ஒரு தேட்டரை மதிப்பாக வச்சு சொல்லுவாங்க வந்து. அப்போ வந்து இந்த வெளியே பேசிக்கிட்டு இருந்ததுன்னா இந்த மாதிரி கேகே நகர், சென்னை கேகே நகரில் உதயம்னு ஒரு தேட்டர், உதயம் சந்திரன் சூரியன் 3 ஒரே இடத்துல இருக்குது. பிரமாதமான தேட்டர். அதுக்கு முன்னாடி சத்தியம் இந்த மாதிரியான அபிராமி இதெல்லாம் இருந்தால் கூட உதயம் தேட்டர் மேலே ஒரு பெரிய கவனம். என்னுடைய வரலாறு என்ன அப்படின்னு பார்க்க போனால், திருநெல்வேலிக்கும் சென்னைக்குமான புவியியல் ரீதியான தொடர்பு வந்து ரொம்ப தூரம் வந்து நீங்கள் வந்து தொலைவில். ஆனால் வர்த்தக ரீதியாக நமக்கு ஒரு நெருக்கமுள்ள ஒரு ஊர் வந்து வந்து டி நகரை வர்த்தக ரீதியாக ஆண்டு கொண்டிருப்பவர்கள் திருநெல்வேலிக்காரர்கள். ஜவுளி கடை, பாத்திரக்கடை, நீங்கள் எதுவாக இருந்தாலும் சரவணா ஸ்டோர், போத்தீஸு, இது ஆர்எம்கேவி, எந்த இது எடுத்தாலும் நீங்கள் வந்து நெல்லை தான். டி நகர் இன்னொரு நெல்லையாக மாறுகிறதெல்லாம் கூட ஸ்டோரிலாம் வச்சுருந்தாங்க. அந்த அளவுக்கு ஒரு வணிக இதில் வந்து அவங்கள அடிச்சிக்க முடியாது. அப்படி திருநெல்வேலி ராதாபுரம் பக்கத்தில் உதயமத்தூர் அப்படின்ற ஒரு ஊரிலிருந்து 6 பிரதர்ஸ் கிளம்பி வராங்க சென்னைக்கு 1983. அதில் மூத்தவர் வந்து பரமசிவம் பிள்ளை. சரி, நம்ம வந்து இவங்கள மாதிரி ஒரு டெக்டைல்ஸ் பிஸ்னஸ்ஸு, பாத்திரம் இதெல்லாம் வேணாம், மளிகையெல்லாம் வேணாம், நம்ம தேட்டர் பிஸ்னஸ் பண்ணால் என்ன, ஒரு தேட்டர் கட்டி விட்டா என்னன்ட்டு இப்போ இருக்கிற அந்த உதயம் தேட்டர் இடத்த வாங்குறாங்க.
வாங்கி ஒரு சிங்கிள் ஸ்க்ரீன்ஸாக 83ல் உதயம்னு ஒரு தேட்டரை கட்டுறாங்க. கட்டி முடித்து நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது. எனக்கு எப்படின்னா 83ன்னு ஒன்று நான் இயக்குனர் இமயம் பாரதிராஜா அவர்களை மீட் பண்ணி முதல்ல சந்தித்து பேசிகிட்டு இருக்கும்போது, அப்போ நான் அசோக் நகரில் தான் தங்கியிருக்கிறேன் பேச்சுலராக. எங்கேருந்தியா வர நீ அப்படின்ட்டு கேட்டார். பேச்சுலர், ஆமாம், ரூம் எடுத்து தங்கிறேன். அசோக் நகரில் எங்கன்னார். 10th Avenue. ஓ, 10th அவென்யூல எங்கேயா அப்படின்னு கொஞ்சம் இதுவாகினார் வந்து. என்ன சார் இவ்வளோ இதுவாக கேட்குறீங்கன்னு அப்படின்னா, நான் கிழக்கே போகும் ரயிலுக்கு வந்து ஆஃபீஸ் அங்கே தான் ராஜ்கண்ணு சார் போட்டு கொடுத்துருந்தாரு. அந்த மாஸ் ஹீரோ அப்படின்னும்போது ஒரு சம்பவம் நான் சொல்கிறேன். வந்து 2 ஹீரோ நடித்த படம் வந்து படம் ரிலீஸ் ஆகிடுச்சு. ஒரு ஹீரோ வந்து ஆல்ரெடி படம் அறிமுகமாகி அவர் ஒரு 15 படம் நடிச்சிட்டாரு. இன்னொருத்தருக்கு ஒரு புது முக நடிகர் அவர் போய் தேட்டர் வாசலில், அந்த குறிப்பிட்ட தேட்டர் வாசலில் போய் நிற்கிறாரு. நின்ன உடனே படம் விட்டு எல்லோரும் வெளியே வராங்க. வெளியே வந்துட்டு அவங்க போயிடறாங்க. ஓரமாக இந்த சைக்கிள் ஸ்டாண்ட் பக்கமாக நிற்கிறாரு. இன்னும் ஒருத்தர் மட்டும் ஓடி வர்றாரு. ஆஹா, நம்மளை கண்டுபிடிச்சிட்டாரு அப்படின்னு. படத்தில் சூப்பராக சொதப்பி இருக்கீங்கன்ற அந்த வார்த்தை கேட்டவுடனே அவருக்கே இதுவாகி போய், சரி ஓகே உண்மைதான் சொல்கிறார் அவர் அப்படின்ட்டு கார் எடுத்துன்னு அவர் போயிட்டார். அவர் வேறு யாரும் இல்லை, நடிகர் suriya. அந்த படம் நேருக்கு நேர் முதல் படம்.
அந்த இன்னொரு நடிகர் வந்து விஜய்.
விஜய். ஏன்னா நேருக்கு நேரில் வந்து தெரியும், சினிமா ஒரு சரவணனாக இருந்த அவரை சூர்யாவாக வசந்த் தான் வந்து சிவகுமார் சாரே வேணான்றாராம், வற்புறுத்தி நான் நடிக்க வைக்கிறேன்னு சொல்லி அவர் படாத படம்லாம் நடிப்பு வாங்கியிருக்காங்க. இன்றைக்கி வந்து சினிமாவுடைய ஒரு முக்கிய நடிகராக, தமிழ் சினிமாவோட முக்கிய, இந்திய சினிமாவோட முக்கிய நடிகராக suriya மாறியிருக்கார் அந்த காலகட்டங்களில். அப்படி ஒரு சம்பவத்தை அவர் சந்திச்சதாங்க தான் ஒரு பேட்டியிலே சொல்லியிருக்காரு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, விஜயோடைய அம்மா சோபா சந்திரசேகர் ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பார், அப்பா கூட சண்டை போட்டுருவார் விஜய். அப்போ சின்ன வயசாக இருக்கும்போது திடீர்னு கோச்சிக்கிட்டு கிளம்பி போயிடுவார், சைக்கிள் எடுத்துக்கின்னு. பதட்டமாயிடும் எனக்கு, எங்கே போயிருக்காங்க பார்த்தா வேறு எங்கேயும் போயிருக்க மாட்டான், நான் போகிறேன்ட்டு எஸ்ஏசி வந்து வண்டி எடுத்துக்கின்னு உதயம் தேட்டர் தான் வருவாராம். உதயம் தேட்டர் வந்து ஒரு படம் 10 ரூபா கொத்தா தூக்கி போவார் வந்து. என்னென்னா அப்படி ஒரு இது. இப்போ நம்ம செலிப்ரிட்டி ஷோன்னு சொல்கிறீங்களே, ஃபோரம் மாலில் இதெல்லாம் நடக்குது. அப்போ செலிப்ரிட்டி ஷோன்னு ஒன்று இருக்காது. ஒரு படத்தை எல்லாரும் வந்து பார்க்கணும் அப்படின்னு, அந்த படத்தினுடைய காஸ்ட் அண்ட் க்ரோ, நடிகர் நடிகைகள் பார்க்கணும் அப்படின்னா அது உதயம் தேட்டராக தான் இருக்கும்.
அதுக்கான காரணம் என்னவா சார் இருக்கும்? ஏன்னா அந்த சென்னையிலேயே தான் பல திரையரங்குகள் இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி பெரிய திரை பிரபலங்களே அந்த தேட்டருக்கு தான் வந்து பார்க்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு பின்னாடி ஒரு காரணம் வந்திருக்கணும் சார்.
இல்லை, அந்த படத்தை அந்த தேட்டர் வந்து அந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணாங்க. அந்த ஆடியோ சிஸ்டம்லாம் அந்த காலகட்டங்களில் அவ்வளோ சூப்பராக இருந்தது. சீட்ஸு உங்களுக்கு அந்த ஒரு பிரம்மாண்டமான ஒரு இதுவாக, நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா கூட உதயத்தை பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டமாக இப்போவே இருக்கும்பொழுது அந்த காலகட்டத்தில் இப்போயாவது நிறைய அந்த கடைகள்லாம் வந்துருச்சு, இதெல்லாம் வந்துருச்சு. அப்போ அது மட்டும்தான் தனியாக நிற்கும். நீங்கள் சத்யாவில் வந்து வலையோசை கலகல சாங்கில் வந்து அமலாவும் கமலஹாசன் ஒரே இட மிஷினில் ஏறி காயின் போட்டு ஒத்துன்னு, அது உதயம் தேட்டரில் எடுத்தது தான்.
இப்போ வரைக்குமே அந்த மிஷின் அங்கே இருக்கே சார். அந்த ஆமாம், வெயிட் பார்க்குற மிஷின் எல்லாம் அங்கே இருக்குது.
இருக்குங்களா அது? நான் ரொம்ப நாள் ஆயிடுச்சு பார்த்து. இருக்குது.
இனிமேல் எதுவுமே எடுக்கல. அந்த பாரம்பரியம் வந்து போயிடக்கூடாதுனால.
ஒரு எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். அப்போல்லாம் வந்து அது பெரிய ப்ராப்ளங்க. அந்த வெயிட் பார்க்குற மிஷின் தேட்டரில் இருக்கும். அது குறிப்பிட்டா நீங்கள் வெளியூர்லேருந்து அந்த வெயிட் மிஷின் பார்க்கறதுக்காகவே வருவாங்க. பின்னாடி வந்து ஒரு ஸ்லோகம் இருக்கும், உங்கள் வாழ்க்கையில் 7 நாளுக்குள் ஒரு சிறப்பான சம்பவம் நடக்கும் அப்படின்னு. இது மாதிரியான இதுவெல்லாம் வந்து உதயம் தியேட்டர் வந்து ஒரு மறக்க முடியாத ஒரு விஷயம். கேன்டீன் வந்து மற்ற தேட்டர்களோட அந்த கேன்டீன் வந்து ரொம்ப சூப்பராக ஆரம்பத்தில் மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. இப்போ நம்ம வந்து மல்டிப்ளெக்ஸ் காம்ப்ளெக்ஸில் பாப்கார்ன் சூப்பராக இருக்குன்னு சொல்கிறோம், அதனுடைய விலையை கேட்டு அலறுறோம் இல்லைங்களா? ஒரு கரெக்டான விலை, ஒரு சுவையான ஒரு கேன்டீன், அந்த தேட்டரில் போனால் நல்லா இருக்குன்னு. அதுக்கப்புறம் வந்து காலங்கள் மாற மாற இதுவாகிடும். வந்து இப்படி மெயின்டைன் பண்ணதுக்கான காரணம் ரெண்டாவது வந்து நகரத்தினுடைய ஒரு முக்கிய பகுதியில் இருந்தது. எல்லோரும் நீங்கள் வந்து ஒரு மற்ற இடங்களில் மவுண்ட் ரோடெலாம் போய் படம் பண்ண நெரிசல் ஆகிடும் வந்து அந்த காலகட்டங்களில். இது ஃப்ரீயாக இருக்கும். இப்போ அந்த ரோடு பிஸி ஆகிடுச்சு, அப்புறம் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். சிட்டி சென்னை, அப்புறம் வந்து செங்கல்பட்டு, திருவள்ளூர்னு 3 ஏரியா டிஸ்ட்ரிபியூஷன் பிரிப்பாங்க. அப்போ சிட்டி எடுக்கிறாங்க இல்லைங்களா, அது சிட்டி எங்கே தெரியுங்களா முடியுது? உதயம் தேட்டரோடு முடியுது. அடுத்து இருக்கிற காசி தேட்டர் வந்து செங்கல்பட்டில் சேர்ந்துடும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தேவி கருமாரின்னு ஒரு தேட்டர் இருக்குது விருகம்பாக்கத்தில், அது வந்து திருவள்ளூரில் சேர்ந்துடும். இப்போ அதெல்லாம் சிட்டியாக மாறிடுச்சு. இப்போல்லாம் வந்து தாம்பரம் வரைக்கும் சிட்டியாக வந்துடுச்சு வந்து. அப்படி பிரிக்கும் போது கடைசி இதுவாக வந்து சிட்டியில் அந்த தேட்டர் தான் நின்றுது. அந்த சிட்டி இந்த திரை இதுவில் டிஸ்ட்ரிபியூஷன் இதில் உதயம் தான் கடைசி தேட்டரு.
அவங்க வந்து அங்கே தான் மேக்ஸிமம் அங்கே தான் கொடுக்குறதும் அவங்க பார்ப்பாங்களா சார்?
பார்ப்பாங்க.
இதில் இதை தொடர்ந்து திரை பிரபலங்களுக்கு ஃபேவரேட் தேட்டரும் தாண்டி நிறைய திரைப்படங்களே அந்த தேட்டரில் எடுத்திருக்காங்களா சார்? நீங்கள் விஜய் suriya அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அஜித் அவர்களுடைய ஒரு படத்துடைய பாட்டும் அங்கே தான் சார் எடுத்தாங்க. ஸோ அதை பற்றி
பாட்டு அப்படியே ஆரம்பிக்கும். உதயம் தேட்டரில் என் இதயத்தை தொலைச்சேன், தேவி தேட்டரில் அதை தேடி தேடி பார்த்தேன் அப்படின்னு. இது தேவி கலாவா இல்லை தேவி பாலாவா அப்படின்னு தேவாவுடைய இசையில். அது தவிர பார்த்தீங்கன்னா அந்த படத்தை அந்த பாட்டில் வந்து வார இதழ்கள் பேர், பத்திரிகை பேர்லாம் வரும். அது குமுதம், விகடன், தினமலர், தினத்தந்தி, இப்படியா இதுவாகிட்டு இருக்கும். அந்த பாட்டு வந்து ஃபேமஸ். ஓப்பனிங்கே இப்படி தான் இருக்கும். உதயம் தேட்டரில் அப்படின்னு ஆரம்பித்து ஒரு லிரிக்கோட ஓப்பனிங்கே தான் அந்த முக்கியமான ஒரு விஷயம். அதில் இன்னும் ஃபேமஸ் ஆனது அந்த தேட்டர் தான் வந்து.
செலிபிரிட்டிஸ், ஃபேன்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ஃபேவரட்டான தேட்டர். இன்றைக்கி வந்து இந்த மாதிரி ஒரு செய்தி கேட்கும் போது கண்டிப்பாக அது நார்மலாக பார்க்குறவங்க விடுங்க, இந்த சோஷியல் மீடியா இதெல்லாம் விடுங்க, அந்த டைமில் இந்த 80s 90s அப்போ போனவங்களுக்கு தான் உண்மையிலே அதோட வழி தெரியும். ஸோ இந்த ஒரு முடிவு அப்படிங்கிறது வந்து இந்த ஒரு செய்தி கேட்டோடனே அங்கே வேலை செய்கிறவங்களுக்கும் ரசிகர்களுக்கும் எந்த அளவுக்கு ஒரு மனவலி கொடுத்துருக்கும் சார்?
அவங்கள தாண்டி நீங்கள் உண்மையிலேயே ஒன்று வேலை செய்கிறவங்களுக்கு உண்மையிலேயே பெரிய ஒரு இவ்வளோ காலம் இருந்தாச்சு, அதில் எவ்வளோ காலகாலமாக இருக்கிறவங்களா இருந்தோம் இல்லைங்களா?
ஏன்னா ரொம்ப வருஷமாக ஒர்க் பண்ணவங்க இருக்காங்க, அவங்க வாழ்வாதாரம் அடிபடும்ல சார்.
ஆமாம், அவங்களுக்கு இதுவாகும், அவங்க அடுத்த வேலை தேட வேண்டியதாக இருக்கும். இதை தாண்டி பார்த்தீங்கன்னா வந்து யூடியூப் சேனல் ஒன்று பார்த்தீங்கன்னா அந்த ஆட்டோ ஸ்டாண்டு, அப்புறம் அங்கே வந்து நடைபாதை கடையை வச்சுருக்கிறவங்க, கிளி ஜோசியம் பார்க்குறவங்களாம் வந்து ரொம்ப வருத்தப்பட்டு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் ஆட்டோக்காரர் வந்து எந்த இடத்துல நிற்பீங்க நீங்கள் ஆட்டோவில் அப்படின்னா, நான் உதயம் தியேட்டர் தான் நிற்பேன் சார். இப்போ வந்துடுச்சு அசோக் நகர் மெட்ரோன்னு வந்துடுச்சு, அப்புறம் வேறு இதுவெல்லாம் வந்துடுச்சு, இப்போ வந்து சில வணிக வளாகங்களுடைய பேர்லாம் சொல்கிறாங்க அங்கே. அப்போல்லாம் வந்து உதயம் தியேட்டரில் தான் நிற்கிறேன், அந்த வாசலில் நிற்கிறேன், உதயம் தியேட்டர் பக்கத்தில் நிற்கிறேன் அப்படின்னு அந்த கிளி ஜோசியம் பார்க்குற அந்த அம்மா சொல்லுது. எங்கே என் பசங்களாம் வந்து டக்குன்னு எங்கே இருக்காங்க அம்மா அப்படின்னா, உதயம் தியேட்டர் வாசலில் பக்கத்தில் வந்து கிளி ஜோசியம் பார்த்துட்டு இருப்பாங்க அப்படின்னு கண்டுபிடிச்சி வந்துடுவாங்க. செல்ஃபோன் இல்லாத காலத்தில்.
அந்த வழியெல்லாம் வந்து ஒரு எவ்வளோ பெரிய அடையாளமாக இருந்திருக்கு பாருங்கள். அது வந்து நிற்கிறதுக்கான காரணம் என்னன்னு நம்ம கேட்டப்போ பார்த்தீங்கன்னா, உதயம் தேட்டருக்கு பக்கத்தில் ஒரு பெரிய வணிக வளாகம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. கவர்மெண்ட்டோட ஹவுசிங் போர்டோடைய வணிக வளாகம். அந்த மிகப்பெரிய வணிக வளாகம். அது வந்து குடியிருப்புகள், வணிக வளாகம் எல்லாமே சேர்ந்து வரும்போது அங்கே தேட்டர் கண்டிப்பாக வரும். அப்போ அங்கே தேட்டர் வந்தால் இங்கே ஆடியன்ஸு. சமீப காலமாக உதயம் தேட்டரில் நிறைய தேட்டர்களில் வந்து இந்த இரவு காட்சி ரத்துன்னு ஒரு விஷயம் இருக்கும். சமீப காலமாக நைட் ஷோ கிடையாதுன்னு பெரிய படங்களுக்கு மட்டும்தான் அங்கே கூட்டம் வரும். அதுலேயும் கொடுமை என்னென்னா, இந்த ஐபிஎல் ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வச்சுங்க, இந்த சிங்கிள் ஸ்க்ரீன்ஸ்லாம் படாத பாடு பட்டுருங்க. அதுக்கு தான் வந்து இடையில கூட ஒரு இதெல்லாம் கூட பேசிக்கிட்டு இருந்தாங்க. அந்த ஐபிஎல் உரிமையை வாங்கி தேட்டரில் நாங்கள் வந்து பண்ணால் என்ன, அதுக்கு டிக்கெட் போட்டு விற்றானன்னு அதெல்லாம் டேர்ம்ஸில் கிடையாது. இந்த ஐபிஎல் நிறுவனம் அதை நடத்துகிறவங்க ஒத்துக்கணும், அதுக்கு பின்னாடி இருக்கிற இதுவெல்லாம் அது சேட்டலைட் உரிமை வாங்குகிறவங்க ஒத்துக்கணும். இதுக்கு பின்னாடி வியாபாரம், பல வியாபாரங்கள் இருக்குது. அது நல்ல ஐடியா தான் அது. ஏன்னா நாங்கள் வந்து ஐபிஎல் நடக்கும்போது தேட்டரை வீணாக மூடி இருக்கிறத விட அதை நாங்கள் ஒளிபரப்புகிறோமே நேரடியாக அப்படின்லாம் கேட்டாங்க. இல்லாத போயிடுச்சு வந்து. இப்போ இந்த வணிக வளாகம் வரதுனால இங்கே கண்டிப்பாக வந்து நவீன தேட்டர் வரும். அந்த நவீன தேட்டர் வரும்போது இது இன்னும் வர ஒரு 10 பேர் கூட வராமல் போயிடுவாங்க. அதுக்கே வச்சுக்கின்னு இதை மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கணும் அப்படின்றதுக்காக அதை வந்து ஒரு காம்ப்ளெக்ஸாக கட்ட போகிறாங்க. காம்ப்ளெக்ஸாக கட்டும் பொழுது அதில் கண்டிப்பாக தேட்டர் வரணும். ஏன்னா அதனுடைய அடையாளம் அதுதான். சில இடங்கள் ராசியான இடங்கள்னுவாங்க இல்லைங்களா, அது மாதிரி தான் அது வரணும் தான் நம்முடைய ஆசையும் கூட.
பட் என்னதான் வந்தாலுமே, அது என்னதான் ஒரு இப்போ பிவிஆர் இந்த ஃபாரம் மால் மாதிரி ஒரு பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரோட வந்தாலுமே, அது உதயம் தேட்டர் கொடுத்த அந்த ஒரு வைப், அந்த ஒரு மெமரியை வந்து அது கண்டிப்பாக கொடுக்காதுல்ல சார்?
நிச்சயமாக கொடுக்காது வந்து. நம்ம சில இதுவெல்லாம் வந்து நம்ம மெமரியில் வந்து இது மாற்றவே முடியாதுன்னுவாங்க இல்லைங்களா. சில இடத்த போயிட்டு வந்தது ஃபீல் பண்ணுவோம் இல்லைங்களா. அதுமாதிரி உதயம் தேட்டர் வந்து ஐமேக்ஸ், ஆமாம், பெரிய அகண்ட திரையை வந்து அதில் படம் பார்த்தா கூட இதில் பார்த்தது வந்து பல நினைவுகள், தென்னாலி படம், நிறைய படங்கள் ஞாபகம் வந்துக்கிட்டே இருக்கும்.
ஐமேக்ஸ்.
அது அதை மாற்ற முடியாது.
அதுவும் இந்த டிக்கெட் ரேட்லாம் ரொம்ப கம்மியாக இருக்கும்போது நிறைய காலேஜ் பசங்க இவங்க எல்லாருமே கூட்டம் கூட்டமாக போவாங்க.
ரொம்ப கம்மியாக இருக்கான். ஆமாம், கூட்டம் கூட்டமாக பிளாக்கில் டிக்கெட் விற்பாங்க வந்து, பிளாக்கில் விற்பாங்க. அப்புறம் வந்து போலீஸ் வந்து விரட்டி விடுவாங்க. நீங்கள் வண்டி ஓட்டுறதுக்கு யாரும் பார்க்கிங் இருக்காது. அப்போ பைக்லாம் ரொம்ப கம்மி. நான் சென்னைக்கு வந்து இப்போ புதுசில் பார்த்தீங்கன்னா சைக்கிள் ஸ்டாண்டு, சைக்கிள் ஓட்டுறதுக்குலாம் இடம் இருக்காது. திருடர்கள்லாம் இருப்பாங்க, அதை அலர்ட் பண்ணுவாங்க, ஜாகிரதையாக இருங்கன்னு அடித்து பிக் பாக்கெட் அடிச்சு போயிடுவாங்க. அது ஒரு என்ன சொல்கிறது, அது ஒரு காலம்னுவாங்க இல்லைங்களா, அதுதான் வந்து.
இறுதியாக எல்லாருக்குமே உதயம் தேட்டர் வந்து அவங்களுடைய ஹார்ட்டோட ஒரு மறக்க முடியாத ஒரு நினைவாக தான் இருக்கும். நீங்கள் அங்கே போய் பார்த்த ஒரு திரைப்படம் என்றைக்குமே மறக்க முடியாது. உங்களுக்கும் உதயம் தேட்டருக்கும் உள்ள அந்த ஒரு உறவு, அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
அது உண்மையில் நான் மறக்க முடியாத ஒரு விஷயம்னா, நாங்கள் படிக்கிற காலத்தில் முடிச்ச உடனே சிவா படம் ரிலீஸ் ஆகுது. அப்போ ரஜினி ரசிகர்லாம் ஒரு இதுவாகிட்டு, பெரும்பாலும் எங்கள் படம் எங்கள் ஊரில் வந்து பி சென்டர் ரிலீஸ் ஆகுது. பக்கத்தில் காஞ்சிபுரம் இல்லைன்னா ஆரணியில் ரிலீஸ் ஆகும். நம்ம பெரும்பாலும் காஞ்சிபுரத்தில் தான் போய் படம் பார்ப்போம். இல்லை இந்த முறை வந்து உதயம்னு ஒரு தேட்டர் இருக்குதுல்ல சென்னையில், அந்த தேட்டரை பார்த்தேன்டா அப்படின்னு முடிவு பண்ணியாச்சு. ரைட்டுடா, அந்த தேட்டரில் சிவா படத்தை முதல் நாள் முதல் காட்சி பார்த்துடணும், என்னதான் இருந்தாலும் போய் பார்த்தோன்னா பிளாக்லேயாவது டிக்கெட் வாங்கிடணும்னு முடிவோட விடிய காலை ஒரு 5 மணிக்கு எங்கள் ஊர்லேருந்து ஒரு பஸ் வரும் ராமஜெயம், அதில் ஏறி 7:15 மணிக்கு கிண்டியில் இறங்கி, கிண்டியிலேருந்து ஒரு பஸ்ஸு மாறி 70 சீரிஸ் அப்போது கேட்டு ஏறி அதை வந்து நின்னா, முதல் சிவா ரிலீஸ் அன்றைக்கி பார்த்தீங்கன்னா டிக்கெட் கவுண்டர்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தூரம் க்யூ நிற்குது முதல் காட்சிக்கு. வாய்ப்பே இல்லை ராஜான்ட்டாங்க. வாய்ப்பே இல்லை. பிளாக்கில் போய் டிக்கெட் வாங்கினா அங்கே ஒருத்தர் வந்து அலர்ட் பண்ணுறாரு, தம்பி பிளாக்கில் வந்து நேற்று நைட் ஷோ டிக்கெட்லாம் விற்பாங்க, இது வந்து இல்லை டூப்ளிகேட், இதெல்லாம் நீ போனேன்னா மாட்டிப்ப அப்படின்னு அலர்ட் பண்ண. என்னடா பண்ணுறதுன்னு தெரியாமல் எப்படியாவது ரஜினி படம் பார்த்தா ஆகணும்னா இப்போ சைக்கிள் டோக்கன் கொடுத்து வந்து எந்த ஊர்ப்பா அப்படின்னா இந்த ஊருன்னொன்னே சந்திரனில் வந்து புதிய பாதைன்னு ஒரு படம். அப்போ புதிய பாதைக்கு வந்து காலியாக கிடக்குது, போய் படம் பாருங்கன்னு. சரி வந்துட்டோம் அந்த ஊர்லேருந்து புதிய பாதை படத்தை பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை போய் பார்த்தா படம் சூப்பராக இருக்குது.
பாண்டிய
பார்த்திபனுடைய முதல் படம் புதிய பாதை முதல் படம் அது. அவரே சொல்லியே சொல்கிறார், பார்த்திபன் ஒருத்தர் புதுமுகம் நடிச்சிருக்காருப்பா போய் பாருங்க அப்படின்னாரு. வேண்டா வெறுப்பாக தான் போய் பார்த்தேன். டிக்கெட் கூட ரொம்ப கம்மி, 30 ரூபாயோ 20 ரூபாயோ. பார்த்தா படம் சிவா போல் புதிய பாதை சூப்பர் டூப்பர் ஹிட்டு. அதன் பிறகு வேற ஒரு தேட்டரில் காசிலேயே இதுலேயே அமரன் படம் பார்த்துட்டு நைட்டு ஊருக்கு போகிறோம். தெனாலி படங்கள் சொல்லலாம் வந்து விஜயோடைய படங்கள்லேயே வந்து லவ் டுடே எல்லாம் அங்கே பார்த்த படம் தான்.
சார் பார்ப்போம் சார். அதாவது என்ன இருந்தாலுமே உதயம் தேட்டரும் ரசிகர்களும் அந்த ஒரு பாண்டிங் அப்படிங்கிறது வந்து அந்த தேட்டரை இடித்து அந்த செங்கல் சிங்கன் மாதிரிலாம் உடையாது. ஸோ ஃபாரெவர் அவங்களுடைய அந்த ஒரு உறவு அப்படிங்கிறது வந்து நீட்டே தான் போகும். நிறையா மறக்க முடியாத விஷயங்கள் வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்.